ஏரியில் கண்டெடுக்கப்பட்ட ஏழு அடி உயர முருகன்! ஏரி காத்த ராமர், ஏரி காத்த அம்மன் என பல தெய்வங்களை கேள்விப்பட்டிருக்கிறோம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஏரியில் கண்டெடுக்கப்பட்ட ஏழு அடி உயர பிரம்மாண்டமான பிரம்மசாஸ்தா கோல முருகனைப் பற்றி கேள்விப்பட்டதுண்டா? அப்படிப்பட்ட அதி அற்புதமான அழகு ததும்பும் முருகன் வீற்றிருக்கும் தலம்தான் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள குமரஞ்சேரி. தொண்டை மண்டலத்தில் அநேக இடங்களில் இப்போது பிரம்ம சாஸ்தா வடிவிலான முருகன் திருமேனிகளை தரிசித்திருக்கலாம். ஆனால் இதுபோன்றதொரு பிரம்மாண்ட வடிவிலான குமரனை இந்த குமரஞ்சேரியில் மட்டும்தான் காண முடியும். முதன் முதலில் கல்லிலே கலைநயம் கண்ட பல்லவர்கள் காலத்து சிற்பம் இந்த கந்தன் என்பதில் துளியும் ஐயமில்லை. கி. பி. ஆறாம் நூற்றாண்டில் தொண்டை மண்டலத்தில் பல குடைவரைக் கோவில்களையும் பல்வேறு கலைநயமிக்க சிற்பங்களையும் வடித்த பெருமை யாவும் முதலாம் மகேந்திரவர்மன் பல்லவனையே சேரும். எனவே மகேந்திரவர்மன் பல்லவனின் கைவண்ணத்தில் எழுந்ததுதான் இந்த முருகர் என்பது வரலாறு ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். அரசர் காலத்தில் கோவிலுக்குள் இருந்து கோலோச்சிய இந்த கந்தன் காலப்போக்கில் ஏரிக்குள் மறைந்தார். கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டில் கோடை காலத்தில் ஏரி வற்றிப்போனது. முருகனின் சிரசு மட்டும் வெளியே தெரிந்தது. அதைக் கண்ட ஊர் மக்கள் ஓடோடி வந்து பத்து அடி ஆழத்தில் இருந்த முருகன் சிலையை வெளியே எடுத்தனர். பின்னர் ஏரிக்கரையில் கொட்டகை போட்டு அதில் குமரனை குடியமர்த்தினார்கள். ஊர் பெரியவர்களின் பெரும் முயற்சியால் ஆலயம் எழுப்பப்பட்டு பின்னர் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு இடம் பெயர்த்தார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு குடமுழுக்கு நடைபெற்றது. குழந்தை வரம் வேண்டுவோருக்கு குழந்தையையும், புது வீடு வேண்டுவோருக்கு புது வீடும் அள்ளித் தந்த பேரில் இந்த குமரஞ்சேரி குமரனை தேடி வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து தொடங்கிவிட்டது. ஆலய கருவறைக்குள் கருணை முகம் காட்டி அருளும் முருகன் வலது மேல் கரத்தில் அட்சரமாலையும், இடது மேல் கரத்தில் கமண்டலமும் தாங்கியிருக்கிறார். அதோடு இடது கீழ்க்கரத்தை தொடையில் வைத்தபடியும், வலது கீழ்க்கரத்தால் அபயம் அளிக்கும்படியும் ஆஜான பாகுவான கோலத்தில் முருகன் அருளாட்சி செய்கிறார். கருவறைக்குள் உற்சவர் சிலையும் உள்ளது. வெளியே மண்டபத்தில் கணபதி தனி சன்னதியில் உள்ளார். எதிரே மயில் வாகனம் உள்ளது. இவ்வாலயத்தில் சித்ரா பவுர்ணமி, சித்திரை கிருத்திகை, கந்தசஷ்டி ஆகியவை சிறப்புடன் கொண்டாடப்படுகின்றன. சித்திரை கிருத்திகையில் பக்தர்கள் அலகு குத்தி காவடி எடுத்து வருவது சிறப்பு. ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் கிருத்திகைகளில் இங்கு முருகனுக்கு பக்தர்களால் சிறப்பு அபிஷேகம், அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. குழந்தை வரம் வேண்டி வருபவர்கள் கிருத்திகையில் இங்கு தம்பதி சமேதராக வந்து சுவாமியின் வலது கரத்தில் ஒரு எலுமிச்சை கனியை வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அதன் பின்னர் பிரசாதமாக தரப்படும் எலுமிச்சை கனியை முந்தானையில் துணியில் முடிந்து கோவிலுக்கு வலப்புறம் உள்ள வேப்ப மரத்தடியில் வேப்ப மரத்தில் கட்டி பிரார்த்திக்க வேண்டும். இவ்வாறு செய்ய விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. புது வீடு, நிலம் வாங்க விரும்புபவர்கள், தொழில் மேன்மை அடைய நினைப்பவர்கள் தொடர்ந்து ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த கோவிலுக்கு வந்து ஆறு முறை கோவிலை வலம் வந்து முருகருக்கு செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் நினைத்தபடியே வீடு, நிலம் வாங்க யோகம் வாய்க்கும். தொழிலில் அமோக வளர்ச்சியும் பெறுவார்கள். அமைப்பிடம் திருவள்ளூர் மாவட்ட திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்தில் பொன்னேரியில் இருந்து பழவேற்காடு செல்லும் சாலையில் உள்ளது மெதூர். இங்கிருந்து வடக்கே பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது குமரஞ்சேரி. பொன்னேரியில் இருந்து மணப்பாக்கம் செல்லும் பேருந்தில் சென்றால் குமரஞ்சேரி அடையலாம்.